Welcome to food learner channel. இன்றைக்கி நாம் கார்த்திகை மாதம் ஸ்பெஷல் குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம்னாலே குழிப்பணியாரம், பொரி உருண்டை, அப்பம் இதெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. அதுவும் எஸ்பெஷலி சிவன் ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ் இதெல்லாம். ஸோ நம்ம வந்து இதில் என்னென்ன போடணுன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற ஒரு டிஷ்ஷு. கோதுமை மாவு, வெல்லம், எண்ணெய் கொஞ்சம், தேங்காய், சோடா மாவு, நெய், சுக்கு, ஏலக்காய் அண்ட் சால்ட். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் இவ்வளோ தான் மொத்தமே. ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பாகுபதம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா முடிச்சிடணும், அவ்வளோதாங்க. இது ஃபஸ்ட்டு வெல்லம் எடுத்து நம்ம எவ்வளோ வெல்லம் எடுத்துருக்கீங்களோ தண்ணி கொஞ்சம் போட்டு கரைச்சிக்கோங்க. இதுக்கு பாகுபதம் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஸோ இது நல்லா கரைஞ்ச உடனேயே அதை ஃபில்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதில் மண் ஏதாவது இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஏலக்காய் சுக்கு போட்டுடலாம். இப்போ அந்த நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ அதை நான் ஃபில்டர் பண்ணிட்டேன். அதை வந்து நான் மாவோட கலந்துக்கிறேன். எவ்வளோ வெல்லம் இந்த தண்ணி கலந்ததோ கலந்துக்கிட்டோம். பேலன்ஸ் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னா சாதா தண்ணியை வந்து பச்சை தண்ணியை எடுத்து கலந்துக்கலாம். அதாவது குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் எடுக்கட்டும். இது நல்லா கலக்கிட்டு ஒரு தட்டை எடுத்து மூடி வச்சிடலாம். நம்ம தேங்காய், சுக்கு அண்டு ஏலக்காவை பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து 15 மினிட்ஸ் கழிச்சு இதோட ஆட் பண்ணிடலாம். இது சால்ட்டும் அந்த சோடா மாவையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது மிக்சி ஜாரில் நல்லா இது இந்த லெவலுக்கு தான் நீங்கள் அரைக்கணும். ரொம்ப பவுடராக அரைக்காதீங்க. அதுக்குள்ளே பணியார கல்லில் நான் வந்து எண்ணெயும் நெய்யும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இந்த மூணுத்தையும் அதில் போட்டு நல்லா இன்னொரு வாட்டி தேங்காய், அந்த சோடா மாவு, சால்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது ஃபுல்லாக கலக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ பணியாரக்கல் சூடானோன்னா அதில் போட்டு ரெண்டு பக்கமும் சூடான திருப்பி திருப்பி போட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டோன்னா உங்களுக்கு குழி பணியாரம் ரெடி. பாருங்கள், அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் செய்யும்போதே உங்களுக்கும் லைக் ஆகும் இது. நான் இந்த வாட்டி கார்த்திகை தீபத்துக்கு பொரி உருண்டையோடு இதை படைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷேப்பே அவ்வளோ நல்லா இருக்குது. கிட்ஸு, எல்டர்ஸ் யாருனாலும் சாப்பிட்லாம். அண்டு நீங்களும் உங்கள் சிவன் ஃபேமிலிக்கு இந்த வாட்டி கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு வைங்க. அவங்க சிவன் ஃபேமிலியோடைய அருளை நீங்களும் பெற்றுக்கோங்க. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம். Kuzhi paniyaram special for all of you. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில்.